வணக்கம் நண்பர்களே, இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நற்சிந்தனை. இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. சிவயோகம். பிற உயிர் உணரும் இன்ப துன்ப இயல்பினை கூர்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நுட்பமும், அப்படி உணர்ந்து கொண்ட பிறகு அதற்கு இறங்கி உதவு ஒரு திருப்பமும் மனிதனிடத்து வந்துவிடுமேயானால் மனிதனுடைய மனதிலே அற உணர்வு எனும் தெய்வீக உணர்வு கிட்டும். பிறருடைய துன்பத்தை நீக்க வேண்டும் என்ற கருணையானது உள்ளத்திலே எழுகிறதல்லவா? அதுதான் உறவு. அந்த உறவை, உண்மையான உறவை பிறரோடு கொண்டபோது அதிலிருந்து சேவை மலர்கிறது. அறிந்தது சிவம், காட்டுவது அன்பு. சிவம் என்ற ஒரு நிலையை அறிந்து உணர்ந்தது. அது செயல்படும் போது அன்பாக மலர்ந்தது. அப்பொழுது அன்பு என்பது என்ன என்று பார்க்கும்போது சிவத்தின் செயலே என தெரிய வரும். செயலிலே விளைவாக எப்பொழுதும் வந்து கொண்டிருப்பது சிவத்தின் தன்மை. ஆகவே நல்ல செயலையே செய்வேன் என்று ஒவ்வொருவரும் உணர்ந்து மதித்து அனைவரோடும் உறவு கொண்டு கடமையாற்றி வந்தால் அதுவே சிவயோகம். எந்த பொருளிலேயும் சிவனை காணலாம். எந்த நிலையிலேயும் சிவனாகவே இருக்கலாம். சிவனோடு உறவாக இருக்கலாம், உறைந்து இருக்கலாம். உடலால் வேறுபட்டு இருந்தாலும் உள்ளத்தால் அறிவால் இறைவனோடு உயிர்களோடு ஒன்றுபட்டு இருப்பதை உணரலாம். இந்த நிலைக்கு அறிவை உயர்த்த வல்லவை தவமும் அகத்தாய்வும் தான். அருள் தந்தை. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.